இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து அதிகமாக வந்து பார்க்கும்போது இயற்கை பேரிடர்கள் சம்பந்தமான செய்திகளே வந்திருக்குது. மெக்கா, மெதினா, அமெரிக்காலேருந்து வந்திருக்கு. அது இல்லாமல் இப்போ ஒரு வைரஸ் பரவிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு அதை பற்றி சொல்லிடலாம். நிறையா பேருக்கு அது ஒரு சந்தேகமும் பயமும் இருந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா வந்து ஏற்கனவே நம்ம கொரோனாவில் மாட்டியிருக்கோம். அதனால் இப்போ ஒரு வைரஸ் பரவிட்டுருக்கே, இதனால வந்து சைனாலேருந்து பல இடங்கள் யூகே, மலேசியாலெல்லாம் கூட வந்து இது பரவிட்டுருக்கு. கிட்டத்தட்ட லாக்டவுனே வந்துருமா அப்படிங்கக்கூடிய சந்தேகம்லாம் இருந்துகிட்ருக்கு. இதை பற்றி சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து வின்டர் சீசனுக்கு வரக்கூடிய ஒரு நோயின்னு நினச்சிக்கோங்க. வின்டர் சீசன்னா இந்த பனிக்காலத்தில் வந்து பொதுவாக ஒரு சில நோய்கள் வரும். எப்படி வெயில் காலத்துக்கு ஒரு சில நோய் வருமோ அந்த மாதிரி இது வந்து இந்த காலநிலைக்கு வந்து வரக்கூடிய ஒரு நோய் தான் இந்த நோய். அதுலேயும் இது வந்து ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு நிலைமையெல்லாம் கிடையாது. கொரோனா அப்படிங்கிறது உயிரே போகக்கூடிய அளவுக்குலாம் வந்து கொண்டு போச்சு. ஆனால் வந்து இது வந்து பார்க்கும்போது அந்த மாதிரிலாம் கிடையாது. இதுக்கும் சிம்டம்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது சளி, மூச்சு விடுறது கஷ்டமாக இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் தான். சளி சம்மந்தமாக தான் வந்து வின்டரில் வரும். அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இதுக்கும் சிம்டம்ஸாக இருக்குது. ஆனால் இது சீரியஸாக கொண்டு போகும் அப்படின்லாம் கிடையாது. ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து வின்டர் சீசனாக இருக்கனால பரவிட்டுருக்கு, நிறைய பேருக்கு வந்து இருந்துகிட்ருக்கு அப்படிங்கக்கூடிய தகவல் சொல்கிறாங்க. இதை பற்றி அதுவும் நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டே என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்திருக்குது, அதனால வந்து இது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த வைரஸை பொறுத்தளவுக்கு நம்ம ரொம்ப ஒரு பயப்பட தேவையில்லை. ஆனாலும் தெரிஞ்சவங்க ப்ரிகாஷனாக இருந்துக்கிறதும் மாஸ்க் அணிஞ்சிருக்கிறதும் வந்து நமக்கு சேஃப்டியாக இருக்கும். நமக்கு சளி பிடிச்சிருக்குது அப்படிங்கும்போது நாம் வந்து சேஃபாக இருந்தோம்னா மற்றவங்களுக்கு வந்து பரவாமல் இருக்கும். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள வந்து கணக்கில் கொண்டு, சமுதாயத்தில் இருக்கிறவங்களை கணக்கில் கொண்டு யாருக்கும் பரவ வைக்காமல் நம்ம இருந்தோம்னாவே இதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். இது வந்து முதல் விஷயம். அப்படியே நம்ம அங்கேருந்து மெக்கா மெதினாக்கு போயிடலாம். அந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி நாலுலேருந்து தொடங்கி இன்னைக்கு ஏழு நாலுலேருந்து தொடங்கி விடாமல் மழை பெஞ்சிட்ருக்கு. வரலாற்றிலே இந்த அளவுக்கு வந்து மழை வந்து பதியல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் முதல் தடவை இந்த அளவுக்கு இருக்குது. அதுலேயும் வந்து மெக்காவுடைய ஜித்தா பகுதியில் வந்து பார்த்தா அங்கே தான் அதிகமாக வந்து ஹஜ் பயணம்லாம் மேற்கொள்கிறவங்க தங்கக்கூடிய இடமா இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்தா அதிகமான இடத்துல வெள்ளமே ஏற்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு மழை வந்து ஓயாமல் பெஞ்சிட்ருக்கு, விடவே மாட்டேங்குது. அங்கேயே புயல் வந்து டேரா போட்டு உக்காந்துக்குச்சுன்னு தான் சொல்லணும். இதில் வந்து பார்க்கும்போது இதுவரையும் நடக்காத அளவுக்குலாம் இப்போ வந்து மெக்கா மதினால இந்த போர் தொடங்கினதுக்கு பிறகு வந்து பார்க்கும்போது சவுதி சவுதி சுற்றி யூஏஇ, நிறைய நாடுகள், துபாய், இங்கெல்லாம் வந்து பார்க்கும்போது இயற்கை பேரழிவுகள் நிறையா இருந்துச்சு. நம்ம ஜஸ்ட் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கூட வந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய பேரழிவை சொல்லியிருப்போம். அப்போயும் வந்து சவுதியில் வந்து மழை தான் வந்துச்சு. மழை வெள்ளம்னா எந்த அளவுக்குனா ஃப்ளைட்டு நிற்கிது, ஃப்ளைட்டு வந்து கீழே இருக்கக்கூடிய சக்கரங்கள்லாம் மறையிற அளவுக்கு வந்து ஏர்போர்ட் ஃபுல்லாக வெள்ளமாக இருந்துச்சு. அப்போ அந்த சமயத்தில் வந்து அது ரொம்பவே பேசுபொருளாக மாறி இருந்துச்சு. ஃப்ளைட்டு, ஃப்ளைட்டுடைய வீலு இதெல்லாம் வந்து பார்த்தா எல்லாம் ஆறு அடி ஏழு அடிக்கு வந்து வீலே வந்து அப்படி இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு வந்து மறைஞ்சிருக்குன்னா எந்த அளவுக்கு வெள்ளம் ஏற்பட்டிருக்கும்.
ஏர்போர்ட்டுங்கிறது வந்து ஒரு அவுட்டர் ஏரியாவில் பரந்த காலி இடத்தெல்லாம் பிடிச்சி தான் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துலயே அந்த அளவுக்கு மழை வெள்ளம் நின்றுச்சுன்னா அப்போவே வந்து அதெல்லாம் சொன்னாங்க. இப்படி வந்து பாலஸ்தீன விஷயங்கள்ல வந்து அநியாயமான முடிவை வந்து சவுதி எடுத்துட்டு இருக்காங்க, எந்த ஒரு நல்லதும் செய்யாமல் கண்டும் காணாமல் இருக்காங்க, அதனால தான் இப்படியான சோதனைகள்லாம் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து பார்க்கும்போது இந்த தடவை இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துல மட்டுமே இந்த மாதிரி மூணுலேருந்து நாலு தடவை வந்து சவுதியில் வெள்ளம் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடியும் வந்திருக்கலாம், ஆனால் வரலாறு காணாத அளவுக்கு வந்து இப்போது வந்து சவுதி அங்கே சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாலெல்லாம் வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. அப்படியே நம்ம இங்கே முடிச்சுட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டா அவங்களுக்கும் இதே தான். ஆனால் அவங்களுக்கு தண்ணீரில் வெள்ளம் இல்லை, அவங்களுக்கு பனியில் தான் வெள்ளம்னு சொல்லணும். ஏன்னா வந்து புயல் காற்று வந்திருக்கு. புயல் காற்று வந்து புயல் காற்றோடு கூடி மழை வருது. மழை வரும்போது அது வந்து எப்படி இருக்குதுன்னா ஐஸ் ஏரியாவாக இருக்கனால அந்த மழை வந்து தண்ணியாக விழுகலை, ஐஸாக வந்து விழுந்துட்டுருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஒரு காருக்கு வந்து சார்ஜ் போடுறாங்க, பேட்ரி காருக்கு சார்ஜ் போடுறாங்க. சார்ஜ் போட்டுட்டு பேட்டரியே கார்லேருந்து எடுக்க முடியல, ஏன்னா ஃபுல்லாக ஐஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட வெளியே நிற்க முடியாத அளவுக்கு பனி வந்து கொட்டி தீர்ந்துட்டுருக்கு. ஒரு காரை வச்சுட்டு போனால் கூட மேலே வந்து காருக்கு மேலே கூரை அளவுக்கு வந்து என்ன ஆயிருதுன்னா பனி குவிஞ்சு கிடக்குது. அந்த அளவுக்கு வந்து அங்கே பனி வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய புயல், அங்கே இருக்கக்கூடிய வெள்ளம் எல்லாமே வந்து பனியாக பொழிந்து கொண்டு இருக்கு. சவுதியில் மழையாக போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தா இயற்கை பேரழிவுகளாக வந்துட்டுருக்கு. அப்படியே நம்ம வந்து இங்கே வந்துடலாம் சிரியாவுக்கு. சிரியாவில் இருக்கக்கூடிய வக்கீலெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆர்ப்பாட்டம். எதற்காக ஆர்ப்பாட்டம்னு பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஜூலானி அவர்களை எதிர்த்து, நீங்கள் என்ன வந்து சிரியாவுடைய மக்களுடைய உரிமைகளை பற்றியே நீங்கள் யோசிக்காமல் இஸ்ரேல் எது செஞ்சாலும் விட்டுட்டு இருக்கீங்க, நாங்கள் வந்து சிரியாவுடைய மக்களுடைய உரிமையை பாதுகாக்கிறதுக்காக நான் இந்த போராட்டத்தை வந்து செய்கிறோம். அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையர்கள் யாருன்னா வந்து கிறிஸ்டின்ஸு வேறு யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த சிறுபான்மையர்லாம் அவங்களும் பாதுகாக்கப்படணும்னு சொல்லிட்டு அவங்க போராடுறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தா அங்கே நம்ம ஏற்கனவே சொன்னோம் சிரியாவில் நிறைய குரூப்ஸ் இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தோமா. அதில் ஒரு குரூப் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சிறுபான்மையர்லாம் அழிக்கணும் அப்படிங்கக்கூடிய கொள்கையை கொண்டவங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு முஸ்லீம்களை தவிர வேறு யாரும் அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி அழிக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஜூலானி வந்து இந்த தடவை பர்மிஷன் கொடுக்கல. ஏன்னா வந்து தனித்தனி குரூப் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து சிரியாவை பிடிச்சாங்க. பிடிச்சாலும் வந்து அவங்கவுங்களுடைய கொள்கைக்கு வந்து விருப்பப்பட்ட மாதிரி நடந்துக்க முடியாது. ஜூலானி தான் இப்போ தலைமை பதவியில் இருக்கிறனால அவர் சொல்கிறதா கேட்கணும். அதனால இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா எஸ்டிஎஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜூலானிட்ட போய் பேசியிருக்காங்க, எங்களுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுங்க, அவங்களெல்லாம் நாங்கள் அழிக்கணுன்ட்டு. அப்படி நீங்கள் பர்மிஷன் கொடுக்காட்டினா நாங்களே அதை செஞ்சுருவோம், உங்களுடைய ஆட்சியும் உங்களுடைய ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய தலைமையும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் நம்ம வந்து என்ன பண்ணோம், சிரியாவில் வந்து பிரச்சனை வந்த போதே சொன்னோம். இன்றைக்கி வந்து இவங்களாம் ஒற்றுக்கா சேர்ந்து பிடிக்கிற மாதிரி தெரியலாம், ஆனால் நாளைக்கு வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக இவங்க பிரிஞ்சு தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய கொள்கையும் ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்கு. எல்லாருமே பயங்கரவாதிகள் தான், அதுக்கு ஆளுக்கு ஒரு கொள்கையை வேற வச்சுப்பாங்கன்னு சொல்லியிருந்தோமா. இப்போ இவங்களுடைய கொள்கைக்கு ஜூலானி ஒத்து வராட்டினா சொன்னதை நாங்கள் செய்ய தான் போகிறோம், அதுக்கப்புறம் உங்கள் தலைமை வேற எங்கள் தலைமை வேற, எங்களை நீங்கள் வந்து பக்கச்சுக்கிற மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா எஸ்டிஎஸ் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சிவில் சட்டத்தை வந்து கொண்டு வரக்கூடாது, நாம் வைக்கிறதா சட்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். சிவில் சட்டம்லாம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் சிரியாவில் யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இது மக்களுக்கு நடுவில் இன்னைக்கு நிறைய வந்து ஒரு கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கடைசியாக நம்ம ஈரானை பற்றி பார்த்துடலாம். நம்ம வந்து முந்தைய வீடியோலேயே சொல்லியிருந்தோம், எல்லாருடைய கண்ணும் இப்போ ஈரான் மேலே தான் இருக்குன்னு சொல்லிட்டு. அதில் இன்னைக்கு இத்தாலியோடைய ஜார்ஜியா அவர்கள் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ட்ரம்ப்பை பார்த்து பேசும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, கொஞ்சம் வந்து ஈரானை அடக்கி வைங்க, ஈரானை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நேரத்தில் தான் இப்போ அவங்க இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் சொல்லிட்டு வந்திருக்காங்க. பத்தாவதுக்கு வந்து பார்க்கும்போது ஃப்ரான்ஸு ஃப்ரான்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஈரான் வந்து அணு ஆயுதத்தெல்லாம் வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க, என்ரிச்மெண்ட்லாம் வந்து அதிகப்படுத்திட்டாங்கன்னு தகவல் வருது, இதுக்கு மேலே பொறுத்துட்டு இருக்க முடியாது, என்ன பண்ணலான்னா அமெரிக்கா வந்து ஈரானை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலேருந்து போய் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மூணு நாலு பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஈரான் மேலே குற்றச்சாட்டை கொண்டு போய் அமெரிக்காட்ட வச்சுருக்காங்க. எதுக்காகனா அமெரிக்கா நாளைக்கு அடிக்கிறதுக்கு அது அவங்களுக்கு ஒரு வாட்டமாக போயிடும். கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க எல்லா நாடுக்குமே அச்சுறுத்தலாக அவங்க இருந்துட்டு இருக்காங்க, அது எல்லாருமே எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அதனால நாங்கள் அடிக்கிறோம்னு சொல்கிற மாதிரியே இப்போ எல்லா விஷயத்தையும் அவங்க பேசி வச்சு ஒரே மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. ஈரானை தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஃபுல் டார்கெட்டையும் வச்சுட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து அந்த யுரேனியம்ல என்ரிச் பண்ணக்கூடிய இடத்த தான் குறி வச்சுட்டு இருக்காங்க. ஈரானும் அதுக்கெல்லாம் தயாராகி கொண்டு தான் இருக்கிறாங்க. கடைசியாக வந்து பார்த்தா ஏமன் பற்றி பார்க்கணும். ஏமனில் ரெண்டு வாரமாக தரைவழி தாக்குதலை வந்து சவுதியும் ஐக்கிய அரபும் வந்து முழு மூச்சாக செஞ்சிட்ருக்கு. இப்போ அடுத்த நிலைமைக்கு கொண்டு போக போகிறாங்க, அதை விரிவாக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ தகவல் வந்திருக்கு. அதனால ஏமன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் விரிவாக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப நல்லா யோசிச்சுக்கோங்க, நீங்கள் இப்படி தரைவழி தாக்குதல்லாம் பண்ணாலும் சரி பாலஸ்தீனத்துக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறது சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்போம், அவங்களுக்காக நாங்கள் வந்து கப்பலாக வந்து தடுக்க தடுத்துட்டு தான் இருப்போம், அதே மாதிரி இஸ்ரேலை அடிக்கிறது அடிச்சுட்டு தான் இருப்போம், அது போக உங்களையும் என்ன பண்ணுவோம் அடிப்போம், அதெல்லாம் யோசிச்சுட்டு நீங்கள் விரிவாக்குங்க, நாங்கள் அதை எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம், நாங்கள் காத்திருக்கோம், கண்டிப்பாக அதுக்கான பதிலடியை நீங்கள் வாங்குவீங்கன்னு சொல்லிட்டு சவுதிக்கும் ஐக்கிய அரபுக்கும் இன்றைக்கி ஏமன் தரப்புலேருந்து செய்தி அனுப்பியிருக்காங்க. அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு வந்து நல்லா ஒரு குட் மார்னிங் அட்டாக்கை கொடுத்துருக்காங்க. நல்லா தூங்கக்கூடிய நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கெலாம் வான் தாக்குதல் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் சைரன் ஏற்பட்டு அவங்களா பயந்து அவசர அவசரமாக தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு என்ன இப்போ வந்து அட்டாக் வரப்போதான்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து கிளம்பி வீட்டை விட்டு வெளியே வந்து பங்கருக்கெலாம் போய் ஒழிகிற நிலைமையை வந்து ஏற்படுத்துறதுனால அங்கே நிறைய பேர் வந்து ஹார்ட் அட்டாக்லேயே இறந்துடுறாங்க, கூட்ட நெரிசல்லையே இறந்துடுறாங்க. பத்தாவதுக்கு நிம்மதியும் இல்லை, அவங்களுக்கெல்லாம் தூக்கமும் இல்லை. ஏன்னா எந்த நேரம் வேணால் வந்து வான் தாக்குதல் வரும்னா எப்படி நிம்மதியாக தூங்குவாங்க? தூங்க முடியாது. அதனால் வந்து தொடர்ச்சியாக வந்து நடு ராத்திரியில் வந்து வான் தாக்குதலை இஸ்ரேலுடைய டெல் அவிவ் மேலேயே வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளி குழு வந்து ஏமன்லேருந்து நடத்திட்டு இருக்காங்க. அதோடு சேர்ந்து இன்றைக்கி ஒரு நியூஸும் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு தூங்கணுமா ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சைப்ரஸ்க்கோ இல்லை வேறு நாட்டுக்கோ கிளம்பி போயிருங்க, ஆனால் நீங்கள் இஸ்ரேலில் மட்டும் இருக்காதிங்க. ஏன்னா இஸ்ரேல் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஜூஸ் மக்களுக்கானது கிடையாது, பாலஸ்தீனிய நிலம் தான் அது. அதனால் அந்த பாலஸ்தீனிய நிலத்தில் நீங்கள் நிம்மதியாக தூங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, நாங்கள் உங்களை விட மாட்டோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஏமன் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கேருந்து வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.